அதே மாதிரி நிவாஸ் கே பிரசன்னா அவர்களும் இந்த மேஜிக் அந்த படத்தில் பண்ணியிருக்கிறாங்க. படத்தில் பெரிய ப்ளஸ் வந்துட்டு படத்துடைய பிஜிஎம். ஃபஸ்ட்டு நம்பர் 1 படத்துக்கு வந்துட்டு பெரிய ப்ளஸ் வந்துட்டு படத்துடைய பிஜிஎம். ஃபஸ்ட்டு சீனு பார்த்தோன்னா, ஒரு ஃபஸ்ட்டு சீன் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்க பேசுறதுக்கு பார்த்தோன்னா ஒரு பிஜிஎம் ஒரு சின்ன ஒரு இது போட்டிருக்காரு. அதுலேயே தெரிஞ்சிச்சு எனக்கு இது படம் வந்து வேற எங்கேயோ போகுது அப்படின்ட்டு. நான் சீரியஸாக எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாமல் வந்து பார்த்தேன் அந்த படத்தை. ஆனால் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த படத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. நான் ஆக்சுவலாக நிறைய பேசலாம் அப்படின்னு வந்தேன். நான் பேசுறது எல்லாமே இயக்குனர் சார் அவர்கள் எல்லாமே பேசிட்டார் மொத்தமாக. அதே போல் அடுத்து வந்து ராஜு சார்.
ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டேஜ் எனக்கு. சுரேஷ் என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஒரு மோர் தென் ஒரு 1.5 வருஷமாக நானும் சுரேஷும் ஒரு கான்வர்சேஷனில் எப்போவுமே இருப்போம். ஏன்னா சுரேஷ் ஒரு படம் பண்ணலான்ட்டு ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணலான்ட்டு நிறைய டாபிக் போச்சு. அந்த ஜானர் பண்ணலாம், இந்த ஜானர் பண்ணலாம், இந்த டேரக்டர், நிறைய சாய்ஸஸ்க்கு அப்புறம் ஒரு பாயிண்டில் ஃபிக்ஸ் ஆனார். சுரேஷ் ஒரு நாள் இந்த ஐடியாவை எனக்கு சொல்லியிருந்தார். அவர் இது வந்து அவரோட கதை, அந்த லைன் மட்டும் சொல்லியிருந்தார். ஸோ இதுக்கு ஒரு ரைட்டர் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தார். ஸோ எனக்கு இமிடியேட்டாக வந்து ராகவ் மைனர், ராகவ் ஒரு நல்ல ரைட்டர். இதுக்கு முன்னாடி சிவி குமாரோட ஒரு படம் பண்ணியிருக்காரு, காலங்களில் அவள் வசந்தம்னு. அந்த படமும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இமிடியேட்டாக நான் வந்து ராகவ் தான் நான் சூஸ் பண்ணேன். ராகவ் வந்து ரைட்டராக தான் உள்ளே வந்தார் ஃபஸ்ட்டு. ஸோ ஃபுல் கதையும் எழுதி ராகவ் முடிச்சிட்டா போல். முடிச்சுட்டு ஒரு நரேஷன் ஒரு நாள் கொடுத்தாரு. அவ்வளோ நல்லா இருந்தது. அவ்வளோ ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டோம். அப்போ இதுக்கு டேரக்டர் யார் போகலாம் அப்படின்னோடனே அப்போ நான் சுரேஷ் கிட்ட சொன்னேன், இருக்குங்க அவரே என்ன இவ்வளோ நல்லா எழுதியிருக்காரு, ஸோ ராகவே பண்ணட்டும் அதுன்னு. ஓகே ஷுவராக கண்டிப்பாக ராகவ் நல்லா பண்ணுவா போல அப்படின்னு அந்த நம்பிக்கையை காப்பாற்றிட்டீங்க. இல்லைன்னா யூஎஸ்லேருந்து ஃப்ளைட்டு போட்டு என்னை வந்து அவர் கேள்வி கேட்பார். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு படம். ஹில்லேரியஸாக வந்திருக்கு படம். Fun, out and out fun. ஃபேமிலியோடு வந்து உட்காந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி பண்ணிட்டாரு. சூப்பர் ராகவ். அண்டு இதை நம்பி இந்த இவ்வளோ பெரிய பணத்தை போட்டு எடுத்த சுரேஷ்க்கு ரொம்ப thanks. ஏன்னா கம்ப்ளீட்டாக ஆல்மோஸ்ட் எல்லாருமே புதுசு, நிவாஸை தவிர எல்லாருமே ஆப்வியஸ்லி சரண்யம் சார்லி சார்லாம் இருக்கீங்க, உங்களை தவிர்த்து ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து யங்ஸ்டர்ஸ் தான். ஸோ இந்த யங்ஸ்டர்ஸை நம்பி இவ்வளோ பெரிய ஒரு பணத்தை போட்டு நான் படத்தை எடுத்திருக்காரு. படமும் நல்லா வந்திருக்கு. அது இன்னைக்கு குருஜோதி சார் வாங்கி ரிலீஸ் பண்ணுறாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். ஏன்னா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ரிலீஸ்க்கு முன்னாடியே என்னை யாரும் ஃபோர்ஸ் பண்ணல, நான் இந்த படம் பார்த்தேன் பிடிச்சிருந்தது, இது கம்ப்ளீட்டாக என்னோட கால் தான் அப்படின்னு சொன்னீங்களே, thank you so much sir. கண்டிப்பாக உங்களை மாதிரி உங்கள் மனசுக்கே இந்த படம் நல்லா போகணும் sir. Thank you so much. And மியூசிக்கு நிவாஸு சூப்பராக போட்டுட்டோம், பிச்சுட்டேன். நான் இப்போ சொன்னாலும் கலாய்க்காதீங்கன்னுவான், உண்மையிலேயே நல்லா போட்டிருக்கேன், நான் கலாய்க்கல. ஓகே. அண்டு விஜய் பப்புவாக இருக்கட்டும், மைக்கேலாக இருக்கட்டும், பவ்யா, ஆதியா ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அண்டு சரண்யா மேம் சொல்லவே வேணாம், நான் ரொம்ப ரசித்து என்ஜாய் பண்ணி பார்த்தேன். உங்கள் காம்பினேஷனும் சார்லி சார் காம்பினேஷனும் அமேசிங். அப்புறம் டிடி மேமும் பண்ணியிருக்காங்க, அவங்களும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இவர் கேரக்டர் ரொம்ப பேசப்படும். இவர் படத்தை ஃபுல்லாக பேசலை, ஆனால் இவர் கேரக்டர் பேசப்படும். இவரும் ரொம்ப முக்கியமான காரணம் இந்த படம் நடக்குது. ஏன்னா சுரேஷோட ரொம்ப ட்ரஸ்ட்வர்த்தி க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஸோ ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். Thank you sir. யூஸ்வலாக நான் வரும்போது கூட ஒரு 2-3 பேர் வந்து என்ன பட்ஜெட்டில் இந்த படம் பண்ணீங்க, என்ன பட்ஜெட்டில் பண்ணீங்கன்னு கேட்டாங்க. ஸோ ஒரு விஷயம் நான் இங்கே சொல்கிறேன், சின்ன படம் பெரிய படம்னு ஒரு படமே கிடையாது. ரிலீஸ்க்கு முன்னாடி வரைக்கும் எல்லாமே சின்ன படம் தான். ரிலீஸ் அன்னைக்கு நீங்கள் பார்த்து நீங்கள் கொண்டு போய் சேர்க்குறீங்களா, அங்கே தான் அந்த படம் பெரிய படமாகுது. டெஃபினட்டாக இந்த படம் வந்து அந்த வரிசையில் சேரும். நீங்கள் எந்த மைண்டில் எதுவுமே இல்லாமல் ஜாலியாக வாங்க, ஜாலியாக போங்க. அதுதான் இந்த படத்தோட டேக்லைனு. இந்த படம் எனக்கு எவ்வளோ முக்கியமோ, நான் ரொம்ப ரொம்ப ஒரு டஃப் டைம், டஃப் ஃபேஸில் இருந்தேன் நான். என்னடா நடுவில் எதுவுமே பண்ணலையே, நிறைய விஷயம் நான் பண்ணிகிட்டே இருப்பேன். ஏதோ ஒரு பாயிண்டில் எனக்கே ரொம்ப ஸ்டேலான மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ அந்த டைமில் சரி ஓகே நம்ம உட்காரக்கூடாது, இன்னொன்று ஒன்று பண்ணணும். ஸோ அந்த டைமில் சுரேஷ் என்னை நம்பி இந்த படத்தை சரி சதீஷ் உன்னை ட்ரஸ்ட் பண்ணி நீ எக்ஸிக்யூட் பண்ணு அப்படின்ட்டு இந்த படத்தை கொடுத்தாரு. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஃபிலிமு. ப்ளஸ் இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வந்து சேர்த்தது ரொம்ப முக்கியமான பங்கு வந்து இந்த படத்தோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் பாரதி அண்ணன். அண்ணன் நீங்கள் இல்லைன்னா உண்மையாக சொல்கிறேன், இவ்வளோ தூரத்துக்கு இந்த படம் வந்திருக்காரு. Is a champion. Okay, so அந்த மாதிரி டைமில் தான் இந்த படம் எனக்கு கிடச்சிரு. ஸோ சில நல்ல மனிதர்கள், நல்ல படங்கள் வந்து ஒரு ஹோப் கொடுக்கும்ல, அந்த மாதிரி வந்து இங்கே இருக்க சில நல்ல மனிதர்கள் எனக்கு நிறைய ஹோப் கொடுப்பாங்க, என்னை இன்னும் நிறைய ஓட வைப்பாங்க. அதே மாதிரி இந்த படமும் எனக்கு நிறைய ஹோப் கொடுத்துரு. ஏற்கனவே நான் அந்த படத்தை பார்த்துட்டேன். நேற்று திருப்பி ஃபைனல் வெர்ஷன் நிவாஸோட மியூசிக்கோட நான் பார்த்தேன். Amazing, amazing work, amazing work, சூப்பராக இருந்தது. டெஃபினட்டாக இந்த படம் உங்களுக்கும் பிடிக்கும். நீங்கள் தான் நாங்கள் பண்ண எல்லா நல்ல படத்தையும் நீங்கள் கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக போகிறோம், பார்த்துட்டு நீங்களும் உங்கள் சப்போர்ட்டை சொல்லுங்கள். Thank you so much.
இந்த படத்தை ஆக்சுவலாக நான் வந்து 3 மாதம் முன்னாடியே பார்த்துட்டேன். டிஸ்ட்ரிபியூட்டர் ஷோ போட்டாங்க. படம் பார்த்த உடனே நைட்டே வந்து இளமாறன், ஆக்சுவலாக இந்த படம் வந்துட்டு சோனி இளமாறன் மூலமாக நான் கனெக்ட் ஆகிறேன். சோனி இளமாறன் அவருக்கு சொல்லிட்டேன், சார் படம் வந்து வேறு லெவலில் வந்திருக்கு, டெஃபினட்டாக இதுக்கு வந்து ரிசல்ட் வந்து ஒரு பெரிய வெற்றி இருக்குது அப்படின்றது சொல்லிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் சார், நான் வந்து ஒரு ரொம்ப மோசமான ஒரு கிரிட்டிக்ஸு, படத்துடைய மோசமான கிரிட்டிக்ஸு. மாதத்துக்கு ஒரு 50 படம் பார்க்குறோம் நான். ஃபாரின் ஃபிலிம்லேருந்து உப்மா படம்லேருந்து எல்லா படமும் பார்க்குறேன் நான். பார்த்துட்டு இந்த படம் வந்துட்டு டேரக்டர்கிட்ட மீட் பண்ணி அவர்கிட்ட சொன்னேன், சார் அதாவது இந்த தமிழ் சினிமாவில் அடுத்த செல்வராகவன் நீங்கள் தான் சார் அப்படின்னு சொன்னேன். ஆக்சுவலாக இந்த செல்வராகவன், யுவன் சங்கர் ராஜா அந்த காம்போ ஒரு பண்ணியிருப்பாங்க, ஒரு மேஜிக் பண்ணியிருப்பாங்க. அந்த மேஜிக்கை வந்துட்டு இந்த டைரக்டர் நம்ம மிர்தாத் அவர்களும் அதே மாதிரி நிவாஸ் கே பிரசன்னா அவர்களும் இந்த மேஜிக்கை அந்த படத்தில் பண்ணியிருக்கிறாங்க. படத்தில் பெரிய ப்ளஸ் வந்துட்டு படத்துடைய பிஜிஎம் ஃபஸ்ட்டு நம்பர் 1 படத்துக்கு வந்துட்டு பெரிய ப்ளஸ் வந்துட்டு படத்துடைய பிஜிஎம். ஃபஸ்ட்டு சீனு பார்த்தோன்னா, ஒரு ஃபஸ்ட்டு சீன் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்க பேசுறதுக்கு பார்த்தோன்னா ஒரு பிஜிஎம் ஒரு சின்ன ஒரு இது போட்டிருக்காரு. அதுலேயே தெரிஞ்சிச்சு எனக்கு இது படம் வந்து வேற எங்கேயோ போகுது அப்படின்ட்டு. நான் சீரியஸாக எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாமல் வந்து பார்த்தேன் அந்த படத்தை. ஆனால் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த படத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. நான் ஆக்சுவலாக நிறைய பேசலாம் அப்படின்னு வந்தேன். நான் பேசுறது எல்லாமே இயக்குனர் சார் அவர்கள் எல்லாமே பேசிட்டார் மொத்தமாக. அதே போல் அடுத்து வந்து ராஜு சார் வந்து படத்தில் வந்து மிரட்டி இருக்கிறாரு. நான் படத்தை பார்த்துட்டு சொன்ன 3 விஷயம், ஒன்று ஹீரோ, ரெண்டாவது மியூசிக் டைரக்டரு, மூணாவது இயக்குனர். இவங்க 3 பேருமே வந்துட்டு வேற லெவலுக்கு போகிறாங்க. இந்த படத்துக்கு அப்புறம் வேற லெவலுக்கு போகிறாங்க, அதில் டவுட்டே கிடையாது. அதுக்கப்புறம் படத்தில் ஃப்ரேம் பை ஃப்ரேம் பார்த்தோன்னா ஹீரோயின்ஸ் இருக்காங்க, ரெண்டு ரொம்ப அழகான ஹீரோயின்ஸ், ஃப்ரேம் பை ஃப்ரேம் ரொம்ப அழகாக இருக்காங்க. கேமராமேன் சார் வந்து ரொம்ப சூப்பராக எடுத்திருக்கிறார் அவங்கள. அதுக்கப்புறம் சரண்யா மேம் வந்து சொல்லவே வேணாம், எல்லாருக்கும் அவங்க என்ன சொல்கிறது, கோலிவுட்டுடைய மாம் அவங்க. ஆனால் இந்த படத்தில் வந்துட்டு அவங்க அந்த மாமே வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து விழுந்து விழுந்து சிரித்தோம் நாங்கள் தேட்டரில். சார்லி சார் சொல்ல வேணாம், Charlie is and cool subtle dad, எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்கிறாரு, ஆசமாக பண்ணியிருக்கிறாரு அவருடைய ரோல் அவர். Then anybody else, sorry, then யாராவது சொல்லியிருந்தா மன்னிச்சிருங்க. Then technicians and other artist and all. Pappu sir வந்து சீரியஸாக செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு ரோல் வராரு, அது தேட்டரே தெறிக்க விட போகிறாரு. அவ்வளோதான். நான் இதுக்கு மேலே நான் சொன்னேன்னா அது வந்துட்டு நல்லா இருக்காது. So thank you so much, thank you for giving this opportunity, thank you so much.